வணக்கம். டிஇடி ஃபஸ்ட் பேப்பருக்கான வினா விடைகள் சிலவற்றை அறிவோமா? பண்புள்ள விலங்கு புலி. புலியின் கரு காலம், அது கருவுற்றிருக்கக்கூடிய காலம் 90 நாட்கள். ஒரு முறை 2 அல்லது 3 குட்டிகள் வரை புலி ஈனும். சிங்கங்களின் வகைகள் ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம். சிங்கங்களின் சரணாலயம் கிர் சரணாலயம் குஜராத்தில் அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம். இந்திய வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பாயெங். இவர் 2015இல் பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்கிறார். தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், தென்னாட்டு சிங்கம், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்ட மாருதம், இந்து புத்த சமய மேதை என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் முத்து ராமலிங்க தேவர். திருவிகா கூறிய தேசியம் காத்த செம்மல் முத்து ராமலிங்க தேவர். வங்க சிங்கம் என்று போற்றப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். சொல்லின் செல்வர் ராபி சேது. நீதிபதி பின்ஹேவன் கூற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிபதி பின்ஹேவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும் என்று சொல்லியிருக்கார். ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42. நோ என்ற ஓரெழுத்து சொல்லின் பொருள் நோய். பகைவரை வென்றதை பாடும் நூல் பரணி. உலக காற்று நாள் ஜூன் 15. பகாபதங்கள் மொத்தம் 4. அவை பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம். பெயர் பகுபதத்துக்கு எடுத்துக்காட்டு பெரியார், வினை பகுபதம் வாழ்ந்தான். இதெல்லாம் பொருத்துகளை கேட்பாங்க. பெயர் பகுபதம் பெரியார், வினை பகுபதம் வாழ்ந்தான், இடை பகுபதம் மண், உரி பகாபதம் நனி, எறா அடிமரம், பருமல் குறுக்கு மரம், மீக்காமன் கப்பலை செலுத்துபவர், காந்த ஊசி திசை காட்டும் கருவி, ஈன்று தந்து, கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, கழித்திட மகிழ்ந்திட, நச்சரவம் விடமுள்ள பாம்பு, விடுதி தங்கும் இடம். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. இவர் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற வரலாற்று நூலினுடைய ஆசிரியர். பறவைகள் இடம்பெயர்தலுக்கு பெயர் வலசை போதல். பறவைகள் பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி.
உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை ஆர்டிக் ஆலா. இது அதிகபட்சமாக 22,000 கிலோமீட்டர் வரை பறக்கும். விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் லிலியன் வாட்சன். அழகிய பெரியவன் எழுதிய புதினம் தகப்பன் கொடி. தகப்பன் கொடிக்காக 2003 தமிழ்நாடு அரசின் விருதினை அழகிய பெரியவன் பெற்றுள்ளார். குமரகுருபரரின் காலம் 17ஆம் நூற்றாண்டு. குமரகுருபரர் எழுதிய நூல்கள் கந்தர் கலிவெண்பா, கையிலை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம். இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை, இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இறை உரையுள் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து வட்டெழுத்து என்று அழைக்கப்படுகிறது. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள் ஆகும். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை அச்சுக்கலை தோன்றிய பிறகே பெற்றது. கஞ்சக்கருவி எடுத்துக்காட்டு சாளரா, இது பாண்டில் என்று அழைக்கப்படுகிறது. இசையை குரல் வழி இசை, கருவி வழி இசை அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கலாம். இசைக்கருவிகளை இசைத்து பாடல்களை பாடுபவர் பாணர். பெரிய உடுக்கையின் பெயர் தவண்டை, சிறிய உடுக்கை குடுகுடுப்பை. குடமுழா என்பது 5 முகங்களை உடையது, பஞ்சமகா சப்தத்தை கொடுக்கக்கூடியது. இங்கு இயற்கை சங்கு என்பது இயற்கை கருவி. சங்கின் ஒலி சங்கநாதம். இந்த சங்கநாதம் இலக்கியங்களில் பணிலம் என்று கூறப்படுகிறது. சங்கு வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு என்று இரண்டு வகைப்படும். முதற்கருவி என்று அழைக்கப்படுவது மத்தளம். 36 வகை முரசுகள் இருந்ததாக சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. மாக்கண் முரசம் என்று மதுரை காஞ்சி கூறுகிறது. 21 நரம்புகளை கொண்ட யாழ் பேரியாழ், 19 நரம்புகள் கொண்டது மகரையாழ், 14 நரம்புகளை கொண்டது சகோடையாழ். மீண்டும் சந்திப்போம். நன்றி.